அரசாங்க பாடசாலையில் ஆசிரியராக கடமையாற்றும் உமேஷ்குமார் இந்தியாவில் உள்ள திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருடைய மனைவிதான் நித்யா. இவருக்கு வயது முப்பது. இவரும் அரசாங்க பாடசாலையில் ஆசிரியராக பணிபுரிகிறார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய லீலைகளின் ராணி இவர்தான். பொதுவாக மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். தாய் தந்தைக்கு அடுத்தபடியில் இருக்கும் இந்த குரு நித்யாவின் லீலைகளை கேட்டால் நீங்களே இப்படியெல்லாம் ஒரு பெண் இருப்பாரா என்று யோசிப்பீர்கள். நித்யானந்தாவுக்கு அடுத்தபடியில் இந்த நித்யாவை சொல்லலாம் என்றால் யோசித்து பாருங்கள். இவர்களின் குடும்பத்தை பற்றி சொல்லப்போனால் இவர்களுக்கு ஒரு ஆண் பிள்ளையும் ஒரு பெண் பிள்ளையும் இருக்கிறார்கள். சரி, இவர் அப்படி என்ன தவறு செய்துவிட்டார் என்று கேட்கிறீர்களா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அரசாங்க பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக கடமையாற்றிய போது கற்பிக்கும் மாணவர்களுடன் மிகவும் நெருக்கமாக பழகி வந்திருக்கிறார் மற்றும் ஒரு குறிப்பிட்ட மாணவனிடம் தகாத உறவிலும் ஈடுபட்டிருக்கிறார். சிறிது காலத்திற்கு பிறகு வேறு ஒரு அரசாங்க பாடசாலைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் நித்யா. அங்கும் மாணவர்களை விட்டு வைக்கவில்லை. மாணவர்களுடன் நெருங்கி பழக ஆரம்பித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த லீலைகளின் ராணி இரண்டு மாணவர்களை வெளியூருக்கும் அழைத்து சென்றிருக்கிறார். அழைத்து சென்ற இரு மாணவர்களுடனும் விடுதியொன்றில் உல்லாசமாக இருந்தது மட்டுமல்லாமல் அதை புகைப்படமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்து ரசித்து வந்துள்ளார். இதை அறியாத கணவன் உமேஷ்குமார் தவறுதலாக மனைவி நித்யாவின் செல்போனை எடுத்து பார்த்தபோது அதிர்ச்சியடைந்துள்ளார். இதன் காரணமாக இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கணவன் உமேஷ்குமார் நித்யாவை விட்டு பிரிந்து விட்டார். இதற்கிடையில் கணவன் உமேஷ்குமார் மனைவிக்கு எதிராக ஆதாரங்களை திரட்டி திருவண்ணாமலையில் உள்ள கலெக்டர் கந்தசாமியிடம் புகார் கொடுத்திருக்கிறார். இதன் பிறகு கலெக்டரின் உத்தரவால் போலீசார் வழக்கு பதிவு செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் ஆசிரியை நித்யாவை கைது செய்திருக்கிறார்கள். இது பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க Media Nature சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.